Hi friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ள போலாம். போன எபிசோட் லாஸ்ட்ல மௌலிக்கு நந்தினி குணால பத்தின எல்லா உண்மையுமே தெரிஞ்சிரும். அந்த விஷயத்தை தெரியும் போது அவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். மனசொடிஞ்சு போய் கதறி கதறி அழுவா. பாக்குற நமக்குமே ரொம்பவே பாவமா இருக்கும். அப்படியே இங்க நந்தினியை தான் காட்டுறாங்க. அவளும் வருத்தப்பட்டுட்டு இருப்பா, மௌலிக்கு நம்ம பெரிய துரோகம் பண்ணிட்டோமே அப்படின்னு நினைச்சேன். அப்ப அந்த இடத்துக்கு அந்த சைக்கோ பையன் வந்துருவான். அவளை ரொம்பவே வாய்க்கு வந்தபடி ரொம்பவே திட்டினது மட்டும் இல்லாம அவளை அப்படியே செவத்தோர ஒட்டி வச்சு அவளோட கைய போட்டு முறுக்குறான். அவளுக்கு ரொம்பவே வலிக்குது, என்னை விட்டுடு அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே வந்து கத்திட்டு இருக்கா. ஆனா அவ அந்த எதையுமே காதுலயே வாங்க மாட்றான். நீ வந்து எவ்வளவு பெரிய மோசக்காரி தெரியுமா, உனக்கு உதவி செஞ்ச உன்னோட ஃப்ரெண்டோட வாழ்க்கையையே குழி தோண்டி புதைச்சிட்டியே, அவளோட புருஷனையே நீ வந்து ஆட்டிய போட்டவ தானே நீ, அப்படி என்னடி உனக்கு வந்து புருஷன் கேக்குது, அதான் நான் இருக்கனே, நான் இருக்கும்போது அடுத்தவன் உனக்கு வந்து அழகா தெரியறானா, அதனாலதான் அவன் பின்னாடி போனியா, அப்படி என்னடி என்கிட்ட இல்லாதது அவன்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவளை ரொம்பவே வந்து ஹர்ட் பண்றான். இப்ப நான் கொடுக்கற இந்த வலி எதுவுமே உனக்கு பெருசே கிடையாது, நீ வந்து மௌலிக்கு எவ்வளவு பெரிய துரோகம் பண்ணிருக்க, அவ கொடுப்பா பாரு உனக்கு தண்டனை, அதுதான் உன் வாழ்நாள்ல நீ மறக்கவே முடியாத அளவுக்கு ஒரு தண்டனை அவ கண்டிப்பா உனக்கு கொடுப்பா. அத நினைச்சு நினைச்சு ஏண்டா இந்த உலகத்துல நம்ம உயிரோட இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து நினைச்சு நினைச்சு வருத்தப்பட தாண்டி போற. நான் பாக்குறேன் இனிமே உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் மௌலி முன்னாடி நீ எப்படி வந்து தலை நிமிர்ந்து வாழ போற, அவ ஃபேஸ் டு ஃபேஸ் நீ எப்படி பேச போறங்கிறதுலாம் பார்க்கவே எனக்கு அப்படியே ஆஹ் இதாதான் இருக்கு. ஆனா உன்ன மாதிரி ஒரு கேவலமானவளை அவ ஃப்ரெண்டா எடுத்ததுக்கு இப்ப கண்டிப்பா வருத்தப்பட்டிருப்பா. ச்சே, இவ்வளவு கேவலமானவடி நீ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அசிங்கமா திட்டிட்டு அந்த இடத்த விட்டு போறான். இவளுக்கு அப்படியே வந்து ரொம்ப கஷ்டமாயிடுது. அப்படியே அந்த இடத்துல உட்கார்ந்து இது வரைக்கும் நடந்த எல்லாத்தையுமே நினைச்சு அப்படியே வந்து வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்கா. இங்க அப்படியே குணால தான் காட்டுறாங்க. அவன் வீட்டுக்கு வரான். வந்துட்டு ஆஹ் இது வரைக்கும் அந்த கோயில்ல நடந்த எல்லா விஷயத்தையுமே நினைச்சு பார்த்துட்டே இருக்கான். ஆஹ் மௌலிக்கு வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சது. அவ வந்து இவன்ட்ட வருத்தப்பட்டு அழுதுது எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்துட்டு ஐயோ நம்ம லைஃபே போயிடுச்சே, நம்ம இப்ப என்ன பண்ண போறோம், மௌலி ஃபேஸ்ல நம்ம எப்படி முழிக்க போறோம், நம்ம அவள்கிட்ட என்ன சொல்ல போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அந்த இடத்துலயே வந்து ஃபீல் பண்ணி அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கான். உடனே மௌலி அங்கிருந்து வரா. அவளை பார்த்த உடனே மௌலி அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போறான். ஆனா அவ வந்து இவனை சொட்டு கூட திரும்பி பார்க்காம அப்படியே சில மாதிரி நடந்து அவளோட ரூம் உள்ளாக்க போயிட்டு கதவை சாத்திக்கிறா. உடனே உனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. மௌலி தயவு செஞ்சு கதவை திற பிளீஸ், நான் சொல்றதை கேளுமா, நான் மன்னிச்சிடுமா, நான் வந்து ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டேன், தயவு செஞ்சு கதவை திற, நம்ம உட்கார்ந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் கதவை தட்டிட்டே இருப்பான். ஆனா அந்த பக்கத்துல இருந்து எந்த விதமான சவுண்டுமே வராது. ஒரு செகண்ட் இவனுக்கு ரொம்பவே பயமாயிடும். ஒருவேளை மௌலி தவறான முடிவு எடுத்துட்டாளா, அவ தற்கொலை பண்ணிக்க போறாளா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்பட ஆரம்பிப்பான். வேகமா மௌலி மௌலி அப்படின்னு சொல்லிட்டு கத்தும் போது டக்குன்னு அவ டோரை ஓபன் பண்ணுவா. அவளை பார்த்து அவனுக்கு பயங்கர ஷாக்கா இருக்கும். அவ வந்து கல்யாண கோலத்துல ரெட் கலர் பட்டு சாரிய கட்டிக்கிட்டு ஒரு கல்யாண பொண்ணு எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரியே வந்து ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பண்ணிட்டு வந்து நிப்பா. ஆஹ் உடனே அவளை பார்த்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு கேட்க, என்ன குணால், என்னை பாக்குறதுக்கு நந்தினி மாதிரியே இருக்குல்ல, ஆஹ் சொல்லு குணால், நான் அப்படித்தானே இருக்கேன், அவளை மாதிரி பொட்டு வச்சிருக்கேன், அப்புறம் அவளை மாதிரி புடவை கட்டியிருக்கேன், அவளை மாதிரி வளையல் போட்டிருக்கேன், அப்புறம் அவளை மாதிரி ஜிம்கி கூட போட்டிருக்கனே, இதெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்குல்ல, இத பார்த்து தானே நீ அவகிட்ட மயங்குன, என்கிட்ட இல்லாதது அவகிட்ட உனக்கு அப்படி என்ன தெரிஞ்சிச்சு குணால், ஆ சொல்லு அப்படிங்கிற மாதிரி அவ திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கா பைத்தியக்காரி மாதிரி. உடனே இவனுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, கண்ணுல இருந்து அப்படியே தண்ணியா வருது. மௌலி, நான் சொல்றதை கேளு, நான் என்ன சொல்ல வரேன்னா நான் அந்த மாதிரி எண்ணத்துல இல்லம்மா அப்படின்னு அவ எவ்வளவுதான் சொல்லி புரிய வைக்க போறான். ஆனா அவ வந்து அதை புரிஞ்சுக்கிற நிலைமையிலேயே இல்ல. என்ன சொல்ல போற? ஆ நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்ல போறியா? இதை தவிர உனக்கு சொல்றதுக்கு வேற வார்த்தையே இல்லையே குணால். இதே தப்ப நான் பண்ணியிருந்தா நீ அதை ஏத்திருப்பியா சொல்லு? உன் மேல நான் எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருந்தேன், எனக்கு எப்படி உனக்கு இவ்வளவு பெரிய ஒரு நம்பிக்கை துரோகத்தை பண்ண முடிஞ்சிச்சு சொல்லு? நான் அப்படி உனக்கு என்ன பண்ண? உன்னை அளவுக்கு அதிகமா காதலிச்சனே, அதுதான் நான் பண்ண தப்பா? அதுக்குதான் எனக்கு இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணியா? எதுக்கு இப்படி பண்ண? எதுக்கு என்னை இப்படி ஏமாத்துன? இப்ப என்ன நினைக்கும் போது எனக்கே அருவருப்பா இருக்கு, எனக்கு என்னையே பிடிக்கல. அப்படி என்ன அவகிட்ட இருக்கு சொல்லு? அப்படி நான் என்ன வந்து உனக்கு குறை வச்சுட்டேன்னு சொல்லிட்டு நீ அவ பின்னாடி போன? எனக்கு இந்த ட்ரெஸ் போடும் போதே எனக்கு ஒரு மாதிரி இருக்கு தெரியுமா? என்னமோ நான் நந்தினி மாதிரியே அவளை மாதிரி நான் ஏன் இருக்கணும், இருக்க மாட்டேன், அவளை மாதிரி நான் கண்டிப்பா இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட வளையல கழட்டி தூக்கி போடுறான். ஆஹ் அவளோட அந்த மேக்கப் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டு அப்படியே அவ காதுல இருக்கிற அப்படியே தோட அப்படியே புடிச்சு இழுப்பா பாருங்க. அவ காதுல இருந்து அப்படியே ரத்தமா ஊத்தும். அந்த வலி கூட அவளுக்கு பெருசாவே தெரியாது. ஆமாங்க, அவளோட மனசே சுக்குநூறா உடைஞ்சதுக்கு அப்புறம் இந்த வலிதான் அவளுக்கு பெருசா தெரிய போதா என்ன? அப்படியே சுக்குநூறா உடைஞ்சு அப்படியே கீழே விழுந்து ரொம்பவே வருத்தப்பட்டு அழுதுட்டு இருப்பா. இந்த குணாலால எதுவுமே சொல்ல முடியாது. அவ பண்ற எல்லாத்தையுமே பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டு ஒண்ணுமே பேச முடியாத ஒரு கோல மாதிரி அவகிட்ட பதில் சொல்ல முடியாதவனாட்டும் நின்னுட்டு இருக்கான். ஒரே வீட்டுல இருந்துட்டு நீ அவளை தானே நேசிச்சுட்டு இருந்திருப்ப, நான் ஆனா அது கூட தெரியாம நீ என்னதான் உண்மையா காதலிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு உன்கிட்ட நான் நெருங்கி வந்த பாசமா இருந்த ஒவ்வொரு தடவை கூட நீ என்ன தொடும் போது உனக்கு கொஞ்சம் கூட உறுத்தவே இல்லையா? என்னை இந்த அளவுக்கு ஏமாத்துறன்னு சொல்லிட்டு உனக்கு கொஞ்சம் கூட வந்து கில்ட்டியாவே இல்லையா? எப்படிடா என்னை ஏமாத்துன? நம்ம லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அதுக்குள்ள என்ன உனக்கு வெறுத்து போயிடுச்சா? ஆஹ் அதனாலதான் அந்த ட்ரெஸ்ஸ மாத்துற மாதிரி பொண்ணுங்களை நீ மாத்திக்கிட்டே இருக்கியா? சொல்லு, எதுக்கு இப்படி பண்ண? ஏன் என்னை ஏமாத்துன? ஒருவேளை ஆஹ் நான் நைட் டியூட்டின்னு சொல்லிட்டு நான் உன்னை விட்டுட்டு தனியா போயிடுறேனே, அப்ப வந்து உனக்கு ஏதாவது ஃபீல் வந்துச்சா? அப்ப அந்த நேரத்துல நந்தினி உன் கூட இருக்கும் போது உனக்கு இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வந்து அவளை நீ காதலிக்க ஆரம்பிச்சிட்டியா? சொல்லு. ஒரு கல்யாணம் ஆன பையனும் ஒரு கல்யாணம் ஆன பொண்ணுக்கும் இருக்கிற உறவு பேரு என்னன்னு நீ இப்பவே சொல்லு. அதுக்கு பேரு காதலா? அதுக்கு பேரு காதலா? அதுக்கு பேரு காதலே கிடையாது. அதுக்கு பேரு நம்ம ஊர்ல ஒரு கேவலமான ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அதுக்கு என் வாயால சொல்ல சொல்றியா?
என்ன இந்த அளவுக்கு ஏமாத்திட்டியே, நீ மட்டும் கிடையாது அந்த நந்தினி, அவளை நான் எந்த அளவுக்கு என்னோட உயிர் பெஸ்ட் ஃப்ரெண்டா நான் நினைச்சேன் தெரியுமா, உயிரை விட மேல அவளை நினைச்சேன். ஆனா அவளும் சேர்ந்துதான் என்ன ஏமாத்திருக்கா. உனக்கு தெரியாதா அவளை நான் எந்த அளவுக்கு உயிரா நினைச்சேன், அவ கூட நீ இப்படிலாம் இருந்தா அதை என்னால தாங்கிக்க முடியாதுங்கிறதெல்லாம் உனக்கு எப்படிடா புரியாம போச்சு, ஏன்டா இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வார்த்தையே இல்ல. அவ பேசுற அந்த வரிகள்லாம் நீங்க கேட்டீங்கன்னா நம்மளோட இதயத்துல இருந்து அப்படியே ரத்தம் வரும். அந்த அளவுக்கு ரொம்பவே வருத்தப்பட்டு அழுவாங்க. உண்மையாவே சொல்றேன், மௌலிக்கு நடந்த இந்த ஒரு துரோகம் லைஃப்ல எந்த ஒரு பொண்ணுக்குமே வரக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். அவ்வளவு ஃபீல் பண்ணி பேசுவா. அப்படியே வந்து அந்த இடத்துலயே உட்கார்ந்து அவ அழுறத பார்க்கும்போது நம்ம கண்ணுல இருந்து தார தாரையா தண்ணி வரும், அந்த மாதிரிதான் இருக்கும். ஆனா குணாலிக்கு எதுவுமே செய்ய முடியாம அவன் அப்படியே வந்து சிலை மாதிரி உட்கார்ந்துட்டு இருப்பான். அதோட இங்க மௌலிய காட்டுறாங்க. அவ வந்து ஒரே இடத்துல வந்து அப்படியே வந்து உத்து பார்த்துட்டு இது வரைக்கும் நடந்த எல்லா விஷயத்தையுமே நினைச்சு பார்த்துட்டு இருக்கா. ஏன்னா இது வரைக்கும் நந்தினி குணால் மேல அவளுக்கு சின்னதா கூட ஒரு சந்தேகம் கூட வந்திருக்காது. ஆனா இப்ப எல்லா உண்மையும் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அது எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்துட்டு இருக்கா. ஒவ்வொரு தடவையும் குணால் வந்து அவகிட்ட ரொம்பவே வந்து கோவமா ரூடா வந்து நடந்திருப்பான். சோ அது எல்லாமே நந்தினிக்காக தான் இவன் பண்ணிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சுட்டே இருப்பா. அப்ப அந்த இடத்துக்கு குணால் வரா. மௌலி, நீ எதுக்கு இந்த மாதிரி எமோஷனலா இருக்க, எனக்கு உன்னை பார்த்தா எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு, கொஞ்சமாவது தண்ணி குடி பிளீஸ், நான் செஞ்சது தப்புதான், அதுக்காக நீ உன்னையே தண்டிச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவன் எவ்வளவுதான் பேச வரான். உடனே அவ பித்து குடிச்ச மாதிரி எதோ ஏதோ பேச ஆரம்பிக்கிறா. குணால், எனக்கு இப்பதான் எல்லாமே புரியுது, அன்னைக்கு என்கிட்ட கோவப்பட்டு பேசினியே அதுவும் அந்த நந்தினிக்காக தானா? அப்புறம் அந்த நந்தினியோட வீட்டுல நீ வந்து ஒரு நாள் போய் இருந்த, அப்ப நீங்க ரெண்டு பேரும் ஒன்னதான் டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்களா? அவ கூட இருக்கிற நேரத்துலதான் நான் எவ்வளவு தடவை கால் பண்ணாலும் நீ அதை கட் பண்ணியா? இது எதுவுமே தெரியாம நீ எவ்வளவு பெரிய முட்டாளா இருந்திருக்கல்ல. என்ன மாதிரி ஒரு முட்டாள் இந்த உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க, அப்படிதானே? அந்த மாதிரி தானே நீ என்ன நினைச்ச குணால், அப்படிதானே? ஆ உடனே குணால் சொல்றான், பிளீஸ் மௌலி, நான் சொல்றத கொஞ்சம் கேளு, நான் வந்து பண்ணது தப்புதான், நீ இல்லாத நேரத்துல நந்தினிய பார்க்கும்போது எனக்குள்ள அந்த மாதிரியான எண்ணங்கள் தோணுச்சு, அது தப்புன்னு என் மனசுக்கு பட்டுச்சு. ஆனா என்னால அதை கண்ட்ரோல் பண்ணி இருக்க முடியல. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நாங்க ரெண்டு பேரும் வந்து ஒண்ணு சேர நினைச்சோம், அது உன்கிட்ட இருந்து மறைக்க நினைச்சோம், ஆனா அது தெரிஞ்சிருச்சு, இது எல்லாத்துக்குமே நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லும் போது, ஓ அப்ப நீங்க ரெண்டு பேரும் ஒன்னால இருந்திருக்கீங்களா? அப்ப நம்ம ரெண்டு பேருக்கு நடந்த எல்லாமே நீ அவ கூட பண்ணிட்டியா? அப்ப அப்ப நான் எதுக்கு உனக்கு மனைவியா இருக்கணும்? ஆஹ் அப்ப நான் எதுக்கு உனக்கு மனைவியா இருக்கணும்? எதுக்குடா அப்படி பண்ண? ஏன் என் வாழ்க்கையை நீ இப்படி சீரழிச்ச என்னை எதுக்கு நீ கல்யாணம் பண்ணணும், எதுக்கு என்ன லவ் பண்ணணும், எதுக்கு என்னை ஏமாத்தணும், ஏன் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவனோட சட்டையை புடிச்சு அப்படியே போட்டு அப்படியே உழுக்குறா. அப்படியே வந்து அழுது அவன் காலுக்கிட்டே அப்படியே விழுந்துருவா. இது எல்லாத்தையுமே வந்து குணாலோட அம்மாக்காரங்க கேட்டுருவாங்க, பாட்டியும் கேட்டுருவாங்க. பார்த்து அவங்களுக்கு பயங்கர ஷாக்கு. உடனே பலான்னு குணாலோட கன்னத்துலயே ஒண்ணு வைப்பாங்க. அப்படியே வந்து மௌலி வந்து அப்படியே துடி துடிச்சு அழுதுட்டு இருக்கிறத பார்த்து அவங்களால தாங்கவே முடியாது. ஏன்னா மௌலி வந்து குணாலுக்காக எவ்வளவு எவ்வளவு விஷயங்கள் பண்ணிருக்காங்கிற எல்லாமே வந்து அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். மௌலிய வந்து அவங்க பொண்ணு மாதிரி தான் நினைச்சிருப்பாங்க. தான் பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தா எந்த அம்மா தான் சும்மா இருப்பாங்க? அதனாலதான் தன்னோட மகன்னு கூட பார்க்காம அவனை கை நீட்டி அரைஞ்சிருப்பாங்க. எதுக்குடா இப்படி பண்ண, எதுக்குடா என்னோட மௌலிக்கு இவ்வளவு பெரிய துரோகத்தை நீ பண்ண, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, உன்னை வந்து இந்த வயித்துல பத்து மாசம் சுமந்து பெத்துன்னு நினைக்கும் போதே எனக்கு அவ்வளவு அசிங்கமா இருக்கு. அவ உனக்காக எவ்வளவு இவ்வளவு விஷயங்கள் பண்ணிருக்கா தெரியுமா, உனக்காக வந்து ஹாஸ்பிட்டல் கட்டி அதை வந்து உன்கிட்ட கொடுக்கணும்னு எவ்வளவு ஆசை ஆசையா வந்தா தெரியுமா, உனக்காக எவ்வளவு சர்ப்ரைஸ் பிளான் பண்ணி வச்சிருந்தான்னு தெரியுமா, இவ கிடைக்கிறதுக்கு நீ ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் புண்ணியம் பண்ணிருக்கணும். அப்படி இருக்கும்போது இவளை வச்சுட்டு அந்த நந்தினி பின்னாடி சுத்திருக்கியே, எச்ச நீ எல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு ஆஹ் கீழே விழுந்து கிடக்க அந்த மௌலி கிட்ட போயிட்டு அப்படியே ஆறுதலா வந்து அவளை ஹக் பண்ணிட்டு இருக்காங்க. அவளுக்கு ரொம்பவே வந்து கஷ்டமா இருக்கு. உடனே வந்து சொல்றாங்க, இந்த பாருடா, எனக்கு இந்த நிமிஷத்துல இருந்து நீ என்னோட மகனே கிடையாது, மௌலி தான் என்னோட பொண்ணு, அதனால இந்த வீட்டுக்கும் உனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்ல, இனிமே நீ இந்த வீட்டு பக்கம் வரவும் கூடாது, எங்க மூஞ்சிலையும் நீ முழிக்கவும் கூடாது, இந்த வீட்டை விட்டு வெளில போடா அயோக்கிய நாயேங்கிற மாதிரி ரொம்பவே வந்து ஹார்ஷா பேசி அவனை வீட்டை விட்டு வெளில துரத்திடுறாங்க. இவனால எதுவுமே பேச முடியல. உடனே வந்து அப்படியே சோகமா அந்த இடத்த விட்டே போறான். கதவை திறந்து போகும்போது பக்கத்து வீட்டு பொம்பளை வந்து ஒட்டி கேட்டுட்டு நின்றுட்டு இருப்பா போல. ஆஹ் உடனே வந்து குணால ஒரு மாதிரி தரக்குறைவா பேசிக்கிட்டு இருக்கான். உடனே அவன் எதையுமே காதுல வாங்காம அப்படியே வந்து வித்து புடிச்ச மாதிரி நடந்து போயிட்டு இருக்கான். நான் தான் சொன்னனே மௌலி, நீ கேட்காம இருந்ததுனால தான் அந்த நந்தினி உன்னோட வாழ்க்கையே அழிச்சிட்டா, இதுக்குத்தான் அடுத்தவங்க பேச்ச கேட்கணும்னு சொல்றது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கத்து வீட்டுக்காரியும் அவ பங்குக்கு இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கா. இங்க வந்து மௌலிக்கு வந்து அவங்க மாமியாக்காரங்க வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. பாக்குறவங்களுக்கும் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தா கண்டிப்பா வந்து பர்பிள் ஹார்ட் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். Bye friends.